இறங்கு ஓமிச்சே, முதல்ல நீ இறங்குற. வா ஓடியா வா வா. தப்பு தப்பு சே ஒளிச்சு ஒளிச்சு வா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னடா அது நேற்று போனால் கம்மியாக இருக்குது, இன்னைக்கு கூட இருக்குன்னு பார்க்குறாங்க. நம்ம தாண்டி போகிற இடம் தண்ணி நிறையா வந்துருச்சு. நீ தண்ணிக்குள்ளே தாண்டி இறங்குனா நீங்கள் எல்லோரும் பார்க்குறாங்க, ஐயா இன்னைக்கு தண்ணிக்குள்ளே இறக்க போகிறானேன்று. நீங்கள் வேறு வழியே இல்லை. அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ரொம்ப தண்ணி வருதுங்க. நேற்று கொஞ்சமாக தான் இருந்துச்சுங்க, இன்றைக்கி நல்லா ஏறிச்சு, மொழிக்கு வந்துருச்சு. வேறு வழியில் தண்ணியை கடந்துட்டு போவோம், வேறு வழியே இல்லை. ஆ இறங்கியாச்சு இறங்கியாச்சு. பலூன் ஆரம்பிச்சு விட்டார். ஆ பலூன் தான் மஸ்ட்டு. நம்ம நின்ட்டான் பதில் நின்ட்டான். அத்தி அம்மா வேணாம்மா, குட்டிம்மா சொல்கிறேன் வேணாம்மா, தண்ணிக்குள்ளே இறங்கி நம்மளை டிஸ் பண்ண போகிறாங்கன்னு. ஆ இறங்கு இறங்கு, அடுத்து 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 இறங்கு. பலூன் உள்ள இறங்கிட்டா. பெரிய அமைச்சர் இறங்கிட்டா. அமைச்சரே ஆரம்பிச்சுட்றா, போய் தப்புடா முளைச்சின்னு தப்பி எல்லாத்துக்கும் எப்படி நீச்சடிக்க கற்றுக்குறா. இறங்க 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 இறங்கு இறங்கு இறங்கு. வா வா இங்கிட்டு வா, இங்கிட்டு போகிற பாதம் இங்கிட்டு போயிடுச்சே, எனக்கே முக்கிருச்சு. இங்கிட்டு வா இங்கிட்டு வா, இங்கிட்டு எங்கிட்டா போய் ஏறு, முள்ளுக்குள்ளே போய் ஏற போகிறேன். இப்படி வாண்டா, வா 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 வா. எங்கே நின்றுருக்காரு முள்ளு மேலே ஏறி நிற்கிற. வா வா இறங்கு, வா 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 இறங்கு. ஓமிச்சே முதல்ல நீ இறங்குற. வா ஓடியா வா வா. அங்கேயே நின்றுங்க நான் வர மாட்டேன். வா ஓடியா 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 ஓடியா. அதான் ஏறியாச்சு. போ ஓடி ஓடு நீ போ. அடுத்தடுத்து பழுது ஓடியா வா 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 ஓடியா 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 வா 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 ஓடியா ஏறு ஏறு ஓடியா பழுனே. அவ்வளோதான் பழுனே. ஏறி ஓடியா. சின்னவனே வந்துட்டடா, எல்லாம் முக்கிருச்சுடா. ஓச்சே வா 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 ஓடியா ஓடியா வா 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 வா. உன்னையே முங்கிருச்சா? இங்கே ஏறு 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 வா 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 ஓடியா வா வா. கே தப்பு மனுச்சு தப்பு தப்பி வா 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 வா. ஏறு நெத்தி போட்டே ஓடியா கண்ணுமை வா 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 வா. குட்டி உன்னையே முங்கிருச்சா? ஏறு எதிரி வா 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 வா. ஓடியா வா ஓடியா வா வா. அப்பயே சொன்னேன் இங்கிட்டு வாண்டா, முள்ளுக்குள்ளே போகிறது. இங்கிட்டு வா. ஓடியா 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 வா வா. என்னக்கா வா வா. ஓடியா ஓடியா தப்பு தப்பு. பூச்சே ஒளிச்சு ஒளிச்சு வா பூச்சே. அவ்வளோதான். சரி ஓடு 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 ஓடியா. இந்தா இந்தா இந்தா. எங்கே போய் முள்ளு முள்ளுக்குள்ளே போகிற? வா இங்கிட்டு வா. நீ முள்ளுக்குள்ளே தான் போயிட்டு நீ வா. எங்கேயும் வா. எங்கே நின்றுருக்கேன் எங்கே நின்றுருக்கேன்? ஆ வா வா ஒன்றும் இல்லை வா. ம் வா வா. எங்கே இருக்க? ஓடியா இருக்குதுறேன். ஓடியா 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 ஓடியா. அவ்வளோதான். ஓடு ஓடு அவ்வளோதான். ஓடு ஓடு ஓடி சரங்களா. இன்னும் எல்லா ஆடும் ரொம்ப இடுப்பு அளவு பெரிய ஆடு புள்ள தெனாவட்டே முங்கிருச்சு. அப்புறம் நம்ம சின்ன குட்டி பூச்சி வரி குதிரை எல்லாத்தையும் நல்லா முங்கிருச்சு. அதனால் கொஞ்சம் வெயில் லைட்டாக அடிக்குது. அதில் கொஞ்ச நேரம் வெட்ட வழியில் மேய விட்டு அப்புறம் உள்ளே கொண்டு போவோம் முள்ளுக்குள்ளே. ஏன்னா வெட்ட வழினா கொஞ்சம் நல்லா உணர்ந்துடும். சென்னக்குட்டி வேறையா, போன வருஷம் இப்படி தான் தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டு நிறைய சனையோட அப்போல்லாம் இக்கி பண்ணிட்டு யாரும் பிற கவுத்துக்குள்ளே இருக்காங்க தென்னாவடத்துக்குள்ளே. அப்படியே தண்ணிக்குள்ளே தவி தவி வந்து அந்த விட்டு அப்படியே தான். ஆனால் அந்த வட்டம் கம்மி தண்ணி தான். போன வட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வெயிலில் நிற்கட்டும், அதுக்கப்புறம் அப்படியே முள்ளுக்குள்ளே பற்றி போவோம். அதுக்குள்ளே உடம்பெல்லாம் உணர்ந்துடும். கண்ணு மை நல்லா முங்கிட்டா. அவளுக்கு பாருங்க இடுப்பளவு ஈரப்பாக இருக்குது. நமக்கு இந்த ரெண்டு கண்ணுக்குட்டி தான் பயம் உள்ள முங்கிருச்சு நல்லா. எங்கே அந்த கண்ணுக்குட்டியை காணவே, அது எங்கிட்ட ஈரம் சேர்ந்தா இருக்குது. அதை ரொம்ப முடிச்சு கத்திருச்சு. இப்போ திருசாலே முங்கிச்சா, திருசா ஹைட்டு அவன் முங்கிட்டா, வரி குதிரை முங்கிட்டா. நம்ம டைனோசரே எம்புட்டு ஆத்தாடி ஆத்தான். அதுவே இடுப்பளவு தான் இருந்துச்சு தண்ணி. மைக்கிலே மைக்கில்லாம் பரவாயில்ல, மைக்கில் கூட கரெக்டாக இடுப்பளவு இருக்குங்க. வெயில் அடிச்சுன்னா கவலைப்படாதா, வெயில் அடிச்சுன்னு வச்சுக்க காஞ்சிரும். மைக்கிலே மைக்கிலே என்ன மைக்கில் வாழை வாழை ஆட்டிக்கிட்டே இரு போ. நல்லா வரும். எவ்வளோ தண்ணி ஈரமாக இருக்குது இந்த பக்கம். முதல்ல குத்துனாலும் எவ்வளோ குத்துனாலும் அப்படியே ஈரமே வராது. நல்ல மழை பெஞ்சிருக்குங்க. கால் தடமே இற நல்லா இறங்குது. இந்த ஹோட்டல் தரில் என்றைக்குமே எவ்வளோ மழை பெஞ்சாலும் பச்சையை மட்டும் பார்க்க முடியாது. எப்போ பார்த்தா காஞ்ச பக்கம்தான் இருக்கும். ஆனால் ரெண்டு மூணு கிரை இருக்குது. நேரம் அந்த வெட்ட வழி கொஞ்ச நேரம் கா வெயில் அடிக்க வரைக்கும் போட்டுவோம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயில் அடிச்சுன்னா உணர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நல்ல பச்சை பக்கம் கொண்டு போயிடலாம். பார்த்தீங்களா தண்ணி கரெக்டாக அங்கங்கே பள்ளம் பள்ளத்துக்கு நிற்கிது. நல்ல மழை தாங்க பெஞ்சிருக்கு இந்த பக்கம். நேற்று சாயந்தரம் பெய்யலை, அதுக்கு காலையோடு சரி. இந்த பக்கம் நல்லா சூப்பராக தண்ணியாக இருக்குது. இன்னும் நல்லா அரிசி கோலை வளருங்க. நான் கால் எட்டு வைக்க முடியலையா, எல்லாம் பிடிக்குதா கால்? கால் அப்படியே பிடிச்சி பிடிச்சி உள்ளே இறக்குது. புதக்கு புதக்குன்னு இறக்குது. தெனாவிட்டே உன் காலை இறங்க போல நல்லா இருக்குது புதக்கு புதக்குன்னு. இதெல்லாம் சும்மா மிதிச்சாலே இங்கே பாரு நல்ல ஈரம். அங்கிட்டு தூரத்தில் ரேடியோ படுது. நான் பேசுகிற சத்தமாக கேட்காது. அதனால் நம்ம கொஞ்சம் தள்ளி போயிடுவோம். இன்னும் கொஞ்சம் வெட்ட வழிக்கு மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க உள்ளே போகணும். நல்லா இன்னும் காயாமல் இருக்குது. வெயில் நல்லா சுருன்னு அடிக்க மாட்டேங்குது. நல்லா சுல்லுன்னு அடித்தா தான் உடம்புல இருக்க தண்ணியெல்லாம் உணரும். இன்றைக்கி எல்லா ஆடு மாடுக்காரங்களும் இந்த ஓடையெல்லாம் பற்றிக்கு வந்தாங்க. எல்லாம் இதுக்குள்ளே தான் இறக்கியிருக்காங்க. இப்படியே இங்கிட்டு தான் வருவாங்க. எனக்கு பின்னாடி ஒரு மாட்டுக்காரங்க பற்றிக்கு வந்தாங்க. எல்லாத்தையும் தண்ணி மாடு ஆடு மாடு எல்லாமே இதுக்குள்ளே தான் தண்ணி பத்துறாங்க. இன்றைக்கி இந்த பக்கம் வர்ற பாதை இல்லை, தண்ணி ரொம்ப வருது உள்ள சகதி. அதான் யாரும் வரமாட்டாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு போகிறது இந்த ஓடையில் போகக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ சாயந்தரம் ரொம்ப குளிராயிரும் ஆட்டுக்குட்டிக்கு. இதுலேயே சகதிக்குள்ளேயே கொண்டு போய் வெளியே கொண்டு போகணுங்க. வேறு பாதி பழைய பாதி கொண்டு போகணும், வேறு வழியே இல்லை. குட்டியம்மா, ஏ குட்டியம்மா, உனக்கு ஃபுல்லாக முங்கலையாடி, பரவாயில்லையாடி, இவ்வளோ தான் இருக்குது. நான் கூட முங்கிருச்சு நினச்சேன். அவன் முங்கிட்டா ரொம்ப அந்த கன்னி குட்டி தான் முங்கிடுச்சு. இது கொஞ்சம் வளர்ந்ததுனால முங்கலை பயம் இல்லை. ரோலெக்ஸ்லாம் வந்து அவன் கூட இன்றைக்கி ரோலெக்ஸ் முங்கிருப்பான். நேற்று மாதிரியே ரோலெக்ஸு, சின்ன குதிரை, பெரிய குதிரை, ரெட்டை சொல்லி, நம்மளால் வெள்ளை வெள்ளையன் எல்லாத்தையும் வீட்டில் போட்டாச்சு ஸ்கைப்பாலோட சேர்த்து. ஏன்னா எனக்கு தெரியும் தண்ணி இருக்கும், நல்லா உள்ளே விட்டால் முங்கிடுவோம் குட்டி, அப்புறம் ரொம்ப ஒடுங்கிரும், காய்ச்சல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வீட்டில் போட்டேன். நீ நல்லா ஹாயாக இருக்க, வேப்பங்களை தின்னுட்டு ஹாயாக இருக்காங்க அகத்தி உள்ளெல்லாம் அப்படின்னு காட்டியாச்சு. நல்லா தூங்குறாங்க. நீ இவங்க மட்டும் நல்லா மேய்ஞ்சாலே போதும், அவங்க கொஞ்ச நாள் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இங்கிட்டே இவ்வளோ தண்ணி இருக்குது, அங்கங்கே பள்ளத்தில் பள்ளத்தில் இந்த பக்கமே தண்ணியாக இருக்குது. வயக்காட்டில் எப்படி தண்ணி இருக்குன்னு தெரில. நம்ம அந்த கொடி பக்கம் போக முடியல, அதெல்லாம் எப்படி தண்ணி இருக்குன்னு தெரில. அந்த கொடிகளை மட்டும் தண்ணி இல்லைன்னு வச்சுக்க, நல்லா கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் விட்டேன்னு வச்சுக்க, நல்லா மேய்ஞ்சிருவாங்க. அப்புறம் சாயந்தரம் கரா பக்கம் இல்லை, ஏன்னா அந்த கராவை சாயந்தரம் வரைக்கும் மேய்ஞ்சா வயிறு நம்பாது. பாப்பா அந்த கொடிக்கிட்ட போனால் தண்ணி இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் தெனாவட்டு பரம்பரை காணோம், எல்லாம் அந்த முள்ளுக்குள்ளே நிற்கிறாங்க, வரமாட்றாங்க. திரிசாலேருந்து எல்லாம் இருக்காங்க. ரிக்கி பாண்டி வா, எவ்வளோ சத்தமிடாமல் அமைதியாக மேய்கிறாங்களே. நீங்களை விட்டு போனால் முள்ளுக்குள்ளே போனால் கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் கிளம்பிருச்சு, நேரம் அங்கே தான் போகுது. ஆனால் தண்ணி இருக்கான்னு தெரில. இப்போ தான் தூரத்தில் எட்டி பார்க்குறாங்க. அதான் வர்றாங்க ஒரு எல்லா ஊரும் இப்போ தான் எட்டி பார்க்குறாங்க. நாங்களா பேராளா வீட்டுக்கு வாசியா பேயா பிசாசான்னு பார்க்குறாங்க. வாங்கடா வேமா வாங்கடா, அவங்க விட்டு போகிறாங்கடா, அவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்கடா. இங்கே கிட்ட வந்துட்டு இங்கே நின்று தலையை வளைச்சிட்டிங்க. வந்தது வந்து உள்ளே போய் பார்த்துட்டாவது வரணும். உள்ளே எப்படி இருக்குன்னு தெரில. ரொம்ப ஈரமாக இருக்கா, நல்லா கொடி கொடியாக இருக்கா? கொடி கொடி இருந்தால் போகலாம். தண்ணியாக கிடக்குங்க, சரியான தண்ணி கிடக்கு. உள்ளே நல்லா தண்ணி கிடக்குங்க. தண்ணி அங்கங்கே பள்ளத்துக்குள்ளே இதுலேயே நிற்கிது. தண்ணியை தாண்டி வர முடியாது. இந்த பக்கம் கஷ்டம் தான், ரொம்ப இதாக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்களா தெரியுதா தண்ணி? இந்த புதருக்குள்ளே போல தண்ணியாக தெரியுது. இந்த பக்கம் வர்றது கஷ்டம். நம்ம இந்த அந்த பக்கம் போய் பார்க்கணும். பழுனே அங்கிட்டு போகாத பழுனே, எல்லாம் தண்ணியாக இருக்குது பழுனே, இங்கிட்டு வந்துரு பழுனே. பூச்சை பூச்சி தானா? யார் பூச்சி கருவாச்சியா? எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க. எங்கே எங்கே வேற கருவாச்சியை காண மாட்டே. கருவாச்சியை விட்டுட்டு வந்துட்டேனே. கருவாச்சி அந்த இருக்காளா? கருவாச்சே கருவாச்சி காய்ஸ் இந்தா பார்க்குறேன், அவர் பார்க்குறேன். இந்தா இங்கே வர்றி கருவாச்சே, இந்தா இங்கே வர்றி. இந்த பார்க்குறாளா? கருவாச்சினா பார்க்க பார்ட்ட பார்க்குறடி. அங்கெல்லாம் போகாதா, தண்ணி இருக்குடி. உள்ள உள்ளே போனால் அப்படித்தான் எல்லாம் நீ நீச்சடிச்சு தான் வரணும். குட்டியம்மா குட்டியம்மா பழுன் மகளே என்ன பண்ணுற? நல்லா ஏதோ மேட்டில் இருக்க கொலையா பிடிச்சி இல்லைங்க. இன்னைக்கு கொடிக்குள்ளே போக முடியாது, கொடி ஃபுல்லாக தண்ணி. இன்றைக்கி இந்த பக்கம் போய் இந்த அங்கிட்டு ஒரு முள் இருக்குது, அங்கிட்டு போய் பார்க்கணும். உள்ளே ஒரே ஒரு மயில் மட்டும் இருக்கு. அந்த இருக்கா அந்த ஒரு மயில் மட்டும் பள்ளத்துக்குள்ளே இருக்கிற பாம்பெல்லாம் பிடிச்சி பிடிச்சி தின்னும். இந்த மாதிரி பொந்து பொந்தா பள்ளத்துக்குள்ளே ஒன்று ஒன்று இருக்கும் பொந்துக்குள்ளே. அதுலேருந்து வெளியே வர பாம்பெல்லாம் அந்த ஒத்த மயில் பிடிச்சி பிடிச்சி அந்த பெரிய பாம்பெல்லாம் விட்டுரும். அந்த ஒன்று தாங்க இருக்குது. அந்த இருக்க ஒரு உள்ள போயிடுச்சு. அங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்தேங்க. கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது, அந்தளவுக்கு ஈரம் இல்லை. இந்த கொடி மட்டும் விடலாம், அந்த பக்கம் தான் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்று சேர்த்துட்டு எல்லாம் படுத்துட்டாங்க. என்ன அங்கே தான் படுத்துட்டாங்க. ஒரு வாங்கடா உங்களுக்காக நான் போய் அங்கே போய் பார்த்துட்டு வந்தா நீங்கள் நல்லா படுத்துட்டீங்க. அங்கே நல்லா இருக்குங்க புல்லு. எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்போம். நான் நல்லா படுத்துட்டீங்களா? அங்கே பாரு அத்தை சின்னவனே, ஒரு சின்னவன் பாரு, நல்லா பீச்சில் படுக்கிற மாதிரி படுக்கிறான், நல்லா இருக்கு. எங்கிட்ட பாதி மேய்ஞ்சிட்டீங்க, வயிறு நம்பிருச்சு. நம்ம மிஸ்டர் வெட்டு கூட பரவாயில்ல, அவ சினையாக இருக்கனால முடியல. நம்ம கச்சா நல்லா ஆசைப்படுங்க கச்சா, நல்லா பாடுங்க பாடுங்க. அப்படியே வா வா தென்னா விட்டு. இதை விட அங்கே நல்லா பச்சையாக இருக்குது, வாங்க. அந்த அளவு கொஞ்ச நேரம் தின்ட்டு அப்படியே போவோம். நேராக போட்டேனே சார், அப்படியே நேராக அந்த முள்ளை டார்கெட் பண்ணி போ. ஆ முடியா வா வா வா, அங்கிட்டு கொஞ்சம் பச்சை பச்சையாக இருக்குது. ரெண்டு கொலையை கடிச்சாதான் வரணும். முடியா வா, அங்கிட்டு வாங்க. டைனோசர் வேறு பாதையை மாற்றி போகாத.
இதில் கூட அவ்வளவு தண்ணி இல்லை பாருங்க, நல்லா காஞ்சி போயிருக்கு. இது நல்லா குழக்கம்பாக இருக்கு பாருங்க. நல்லா புதராக இருந்தாலும் கொஞ்சம் குழக்கம்பாக இருக்குது. வேறு இந்த ஒரு நட்டு நல்லா விடலாம். இந்த பக்கம் தான் கொஞ்சம் பச்சை இருக்குது. இந்த பக்கமும் தண்ணி நிறையா கிடக்கு. நெல் வெட்டி விட்டதுனால தண்ணி விட்டுருந்து பாருங்க, எப்படி தண்ணியாக இருக்குது இது ஃபுல்லாமே. ஓய் திரும்ப பழுவுனே நெத்தி போட்டே, திரும்ப அங்கிட்டு இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு திரும்ப. தண்ணி நல்லா தண்ணிங்க. தண்ணி இந்த பக்கம் தான் ரொம்ப இருக்குது. இந்த கொடியை தான் தின்னுங்க, வேறு வழியே இல்லடி. தண்ணிக்குள்ளே தான் திங்கன்னு நினைக்க ஃபுல்லாக. ஆனால் கொடி இருக்குங்க, இது ஃபுல்லாக நல்லா கொடியாக இருக்குது. இதை ஃபுல்லாக தின்னணும். தாயும் பிள்ளை என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? அங்கே திரும்புங்க அங்கிட்டு. நான் நினச்சேன் நிறைய தண்ணி இருக்குண்ணே, கம்பி தண்ணியாக தான் இருக்குது. இங்கிட்டு கொஞ்சம் கம்மி தான். ஓடு உமிச்சை பாரு, இந்த நெல்லேருந்து வெட்டி ஒரு தண்ணி அப்படியே வருது. இங்கிட்டு நட்டு வரைக்கும் போகுதுங்க, பா நடுக்கம்மா வரைக்கும் வருது தண்ணி. அவ்வளோ தண்ணி. எல்லா ஆடும் வந்துருச்சு, பாதி ஆடு அங்கிட்டு போய் சேர்ந்துருச்சு. அந்த வயக்காட்டெலாம் தண்ணி கிடக்குங்க, நல்லா தண்ணி கிடக்கு. நண்டே இங்கே வர நண்டே, இங்கிட்டு வா நண்டே, இந்தா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா நண்டே. எங்கிட்டு பார்த்தாலும் தண்ணி, அங்கிட்டு போனால் ரொம்ப தண்ணி. அதுக்கு இந்த இடம் பரவாயில்ல, இதுல இருந்தால் கொஞ்சம் பாதை இருக்குது. நீ அங்கிட்டு போயிட்டு வா. வெளியே வந்தாலும் இந்த ஒரு நட்டு மட்டும்தான் ஈரமே இல்லை. மற்ற பக்கம் இதெல்லாம் தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அதில் தண்ணி தெரியுது. இந்த பக்கம் தண்ணி எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ காணோமுங்க. தண்ணி சும்மா பள்ளம் பள்ளத்துக்கு இருக்கு போல். தண்ணியை காணோமே, அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. ஆனால் தண்ணி பரவாயில்லைங்க, இதில் இல்லாமல் இருக்குது. எப்படி ஆச்சரியம், அதில் மட்டும்தான் இருக்குது. அடுத்த ஒரு மணி நேரம் வரைக்கும் இந்த முள்ளுக்குள்ளே தான் ஆல்ட்டு, வேறு எங்கேயும் போகவே முடியாது. எல்லா இடத்துலையும் தண்ணி, அங்கிட்டலாம் தண்ணி, இங்கிட்டு தண்ணி, இந்த பக்கம் தண்ணி. இந்த மரத்தில் மட்டும்தான் தண்ணியே அவ்வளவு இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இங்கனே நிப்பாட்டுற வேண்டியதான். இருவாரே இருவாரே வளைச்சுட்றேன். இல்லை அமைக்க ஆ தின்னுங்க. நாட்டுக்காரவில் ஒரு எல்லாம் பச படிச்சிருக்கு, தின்னுங்க. உங்களுக்கு ஏற்ற ஹைட்டுக்கு, நம்ம டைனோசர் ஹைட்டுக்கு இருந்தால் அதை பிடிச்சி திட்டு இருக்குது டைனோசரு, அது நல்லா ஹைட்டாக இருக்குது. நான் சின்னவனே எதுவும் கிடைக்கலையா? இந்த இருக்க வர்றா, மொத்த கொத்தா இருக்க வர்றா. இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா. இந்தா இந்த இந்த இருக்க வர சின்னவனே, இந்தா இங்கே போகிறா, இருக்கா இங்கே வரேன். இந்தா நண்டே ஓடியா வரைக்க வரைக்க. இந்தா இந்தா உமிச்சாய் ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்குது. இந்தா இருக்க ஒரு இந்தா இருக்க தின்றுறா அங்கிட்டு தின்னு நண்டே. மறுபடியும் மேறிச்சு. ஆனால் மழை வராது, சும்மா வெறும் மோகமாக போட்டுருச்சு. நல்லா இருட்டாயிடுச்சுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, மணி ரெண்டு மணி ஒரு மணிக்கு தான் ஆகுது. ஆனால் நல்லா இருட்டாயிடுச்சு. அவன் ஏன் நின்ட்டாங்க, அங்கே ரொம்ப இருட்டாக இருக்கிற முழுக்குள்ளே ஓடியாண்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. எங்கிட்டு இங்கிட்டு அப்படியே என்ன இங்கிட்டிருந்து இந்த ஓரத்தில் செந்தட்டி பக்கமே தின்ன ஒன்றுங்க. வேறு எல்லாம் எந்த பக்கம் போக முடியாது, எல்லா பக்கம் சுற்றி தண்ணி. எந்த பக்கம் போனாலும் அங்கிட்டு போனால் வெள்ளாமை காடு நெல், இங்கிட்டு போனால் நெல், இந்த பக்கம் தான் தண்ணி. இங்கிட்டு நம்ம சவுக்க சவுக்கக்குள்ளே ஒன்றும் இல்லை, அங்கிட்டு தண்ணியாக நிற்கிது. எங்கிட்டு கிழக்க தான் போகணும், வேறு எங்கிட்டும் போக முடியாது. ஒரு வழியாக சாப்பிட்டாச்சு. நம்ம ஆடு பசங்க எங்கே இருக்காங்க? அந்த அங்கே இருக்காங்க. அங்கிட்டலாம் தண்ணி எங்கிட்டு போக மாட்டாங்க, அங்கே தான் இருப்பாங்க. நல்ல புல் பச்சை பசேன்ட்டு நல்லா மேயிறாங்க அந்த பக்கம், வேறு எங்கிட்டும் போக மாட்டாங்க. ஓடியா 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 ஓடியா, இந்தா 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 எடுத்துக்க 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 எடுத்துக்க, ஓடியா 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 ஓடியா, வா வா ஓடியா, வாங்க போ, வீட்டுக்கு போகணுமா, வா வா ஓடியா. எல்லாம் மேய்ச்சிட்டிங்களே, தின்னுங்க. என்ன கிடைக்கல உமிச்சை? நான் அவ்வளோ தட்டு தட்டி விட்டேன். என்ன சின்னதாக பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. தின்ற திண்டாச்சு, தின்னு ஒன்றா இருக்குது, அவ்வளவு இல்லை. அதுதான் தென்னாவட்டா காணமே. சாரா வலுவு போதுங்க, நல்லா இறங்கிருச்சு. வாங்க போ வாங்க போ. எல்லாரும் வந்தாச்சு. மிஸ்டர் தெனா மட்டும் மட்டும் அங்கிட்டு இருக்காப்புல வரட்டும். கிடமாடு பக்கத்தில் மேய்ச்சிக்கு இருக்கு. சாரல் வெளியூருக்குள்ளேயே விட்டு ஓடி போயிடணும் நினச்சி அப்படித்தான் கூதரோடு கிடப்பாங்க.
ஆ ஒன்று சேர நல்லா முட்டு தண்ணி இருந்துச்சு. வா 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 வா. ஒன்று தான் நடக்க மாட்டாப்புல சேனை நிறையா சேனையாக இருக்குது. ம் வா வா, போடு போடு போடு, அவ்வளோதான். போடு போடியா. இந்த வழி அதான் வழியை பார்த்தா அப்படியே வந்துடும். வா வா ஓடியா. ம் போகிற வழினாலும் அப்படியே வந்துடும். ஓடியா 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 ஓடியா, வாங்க போ. ஓடியா ஓடியா, பார்த்து மட்டும் வாங்க. நல்லா குச்சி கோடாக இருக்குது, நல்லா பார்த்துன்னு வா வா. ஓடியா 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 ஓடியா. ஏல முள்ளு தட்டுது, பார்த்து வாங்க, முள்ளாக இருக்குது. வா வா. ஆ தண்ணி நல்லா இருக்கு. வா வா. ஓ அவ்வளோதான் அவ்வளோ. வா வா. ரொம்ப இதாக இருக்குது தண்ணி. ஓடி பார்த்து வாங்க. ஏதாவது ஒரு ஓரத்தில் வாங்க, நல்லா குச்சி எல்லாமே. ம் இங்கிட்டு முள்ளுக்குள்ளேயே மாற்றவங்க. இங்கிட்டு நல்லா முள்ளுக்குள்ளே தண்ணி ஏறிடுச்சு. இந்த பக்கம் இந்த பக்கம் ஆனால் வெறும் முள்ளு தான். சரி ஆத்தா, காலையில் கூட இல்லை, ஒரே நாள் அப்படி அரை நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரக்குள்ளே ஏறிடுச்சே தண்ணி. டைம் பசங்க வந்து ஓடியா இருக்கு. வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா. போயிட்டாங்க அவரு. ஓடியா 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 போயிடுச்சாரு. அது ஓடி போச்சு. வா, எங்கே ஓடி போயிட்டீங்க விட்டுட்டு? பாதி தூரம் ஓடிட்டீங்களா? இந்த பக்கம் தான் மேடு. இங்கிட்டு வரைக்கும் தண்ணி நல்லா வந்துருச்சு. படா அப்பா, மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துல வந்துருச்சு. இங்கிட்டு கூட அவ்வளோ தண்ணி இல்லாமல் இருக்கே. நல்லா மேடு நல்லா வரலையோ? நல்லா முள்ளுக்குள்ளே தண்ணிக்குள்ளே இறங்கி வருதோ? எங்கே சுற்றி வருது? ஆ அதானே அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிருச்சா? அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிருச்சோல. ஆ அங்கே அது சரியான தண்ணியாச்சே. அது சரியான தண்ணிக்குள்ளே வந்துச்சு. ஒரு மாடு வந்துருச்சு வெளியே. தனியாத்த சரியான தண்ணிங்க. பாரு விட்டுட்டா ஓடிடுறீங்க. அதுக்குள்ளே விட்டு ஓடி ஆயிட்டீங்களே. உமிச்சை என்ன விட்டுட்டு வந்துட்டா? உமிச்சி பார்க்குற அவர். உமிச்சை எல்லாம் விட்டு வந்துட்டீங்களே, மொத்த ஆளாக வந்தீங்க, ஓடி போயிட்டீங்க. நான் போக வாங்க, இன்னும் நெத்தெல்லாம் கிடையாது, வாங்க பிடி போ. டைம் அஞ்சு மணி மேலே ஆச்சு போச்சு. இன்னும் நெத்து கேட்குறாங்க. காலையில் வர விட தண்ணி கொஞ்சம் அந்த மாட்டு கடை மாட்டுக்கார சொன்னாங்க, தண்ணி கம்மியாக இருந்துச்சு. எக்கு தப்பா ஏறி ஓடையில் வந்து நிறையா வந்துச்சுங்க. மொழியெல்லாம் வந்துச்சு. நாளைக்கு மேட்சலுக்கு என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. அந்த ஓடை தண்ணி இந்த ஓடை தண்ணி. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்க. அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்போமா இதே மாதிரி புது வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.